பீரியட்ஸ் அப்போது செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கிறது எந்த தவறும் கிடையாது. அது இன்ஃபேக்ட் சில பேருக்கு பெயினை ரிலீவ் பண்ணும், அவங்களோட மூட்ஸை எலிவேட் பண்ணும், அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்ணும். ஸோ ஒரு அபார்ஷனுக்கு அப்புறம் இத்தனை நாட்கள் கழித்து ட்ரை பண்ணணும் அப்படின்றது எந்த வாரத்தில் அவங்களுக்கு அபார்ஷன் ஆச்சு அண்ட் எந்த மாதிரியான ஒரு அபார்ஷன்றதை பொறுத்து தான். இதை முதல் 3 மாதங்கள்லேயே அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2 months to 3 months gap விட்டு அடுத்து அவங்க அடுத்த ப்ரெக்னென்சியை அவங்களுக்கு மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறமா 9th டேல தான் அவங்களுக்கு திரும்ப செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போ லைட்டாக ப்ளீட் ஆகுதுன்றாங்க. ஸோ ப்ளீட் ஆகுறது நார்மல் தான். செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போ ஒரு சில ஸ்பாட்டிங்கோ ஒரு சில துளிகள் ப்ளீட் ஆகுறது வந்து பல காரணங்கள் இருக்கலாம். சில நேரங்களில் அவங்க உராய்வுகள்னால கொஞ்சம் செக்ஷுவல் கான்டாக்ட் அந்த தாம்பத்தியம் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதுனால பெண்ணுறுப்புன்றது ஒரு பாதை மாதிரி, it's like a passage. அதில் எல்லாமே வந்து தசைகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த பேசேஜை ரொம்ப டைட்டன் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆணுறுப்போ இல்லை எது வந்து உள்ள பெனிட்ரேஷனுக்குள்ளே போனாலும் உராய்வுகள்னால அவர்களுக்கு அதீத வலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது மண தம்பதியினராக இருக்காங்க அண்ட் ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது ஒரு வலி ஏற்படுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பெண்ணுறுப்பில் ஒரு இச்சிங் இல்லை ஒரு நமைச்சல் இருக்குது அப்படின்னாலே அதற்கான முக்கிய காரணம் வந்து பெண்ணுறுப்பில் இருக்க பிஹெச் மாறுறதுனால அவர்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக வலிப்பு நோய்க்கான மாத்திரைகள் எடுக்கிறவங்க எடுக்காமல் விட்டுட்டால் அது வர்றதுக்கான வாய்ப்புகள்.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து இன்னொரு எபிசோட் மக்கள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் இப்போ அவங்க கிட்ட கேட்குறேன்.
கண்டிப்பாக.
ஓகே. முதல் கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, மேம் எனக்கு மேரேஜ் ஆகி 2 மாதம் ஆகுது. இந்த 2 மாதத்தில் எனக்கு 2 வாட்டி பீரியட்ஸ் வந்துடுச்சு. எனக்கு ஃபர்ஸ்ட் டேவுமே வந்து ரொம்ப ட்ராப்பாக தான் ப்ளீட் ஆகுது. செகண்ட் அண்ட் தேர்ட் டேவுமே எனக்கு ரொம்ப ட்ராப்ஸ் தான் ப்ளீடே ஆகுது. என்னோடய செகண்ட் டே அப்போது நான் நைட் வந்து இன்டர் கோர்ஸ் வச்சுக்கிட்டேன். இதனால ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அண்ட் எனக்கு வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப லைட்டாகவே தான் ஆகுது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த டவுட்டில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ 2 மாதத்தில் 2 முறை உங்களுக்கு பீரியட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா மாதத்துக்கு ஒரு முறை வந்திருக்கு. ஸோ பீரியட் வந்து ரெகுலராக தான் இருக்குது. ஆனால் அதோட குவான்டிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்றது அவங்களோட மெயின் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஒருவேளை அவங்க மேரேஜ்க்கு அப்புறம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க, இல்லை அவங்க வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இல்லை அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் மாறி இருக்குது அப்படின்னா சில நேரங்களில் அந்த ப்ளீடிங் பேட்டர்ன் அதனால அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நார்மல் ஃப்ளோ அவங்களுக்கு ஒரு 2-3 நாள் இருக்கும் அப்படின்னா அது கம்மியாக ஒரு சில துளிகளாகவோ இல்லை வந்து ட்ராப் ட்ராப்பாகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக அவங்க பயப்பட வேண்டியதில்லை. They can just watch, அடுத்தடுத்த சைக்கிள்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பட் ஒருவேளை அவங்களுக்கு நாட்கள் தள்ளி போய் இந்த மாதிரி ஸ்பாட்டிங் வருது இப்போது, ஸோ முதல் பீரியட் கரெக்டாக வந்துருச்சு, அடுத்த மாதம் வர வேண்டிய பீரியட் வந்து தள்ளி போய் அதற்கப்புறமா ஸ்பாட்டிங் மாதிரி வருதுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஏன்னா அது பாசிட்டிவாக இருந்தாலும் இந்த மாதிரி சில ட்ராப்ஸில் வந்து ப்ளீடிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரெக்னென்சியாக இல்லையான்றதை ரூல் அவுட் பண்ணணும். அண்ட் அதாவது அவங்க அடுத்த கேள்வி வந்து அந்த நாட்களில் செக்ஷுவல் கான்டாக்ட், இப்போது ப்ளீட் ஆகிற டைமில் ரெண்டாவது நாள் செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கிறது நார்மலாக என்னன்னு கேட்டிருக்காங்க. பீரியட்ஸ் அப்போது செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கிறது எந்த தவறும் கிடையாது. அது இன்ஃபேக்ட் சில பேருக்கு பெயினை ரிலீவ் பண்ணும், அவங்களோட மூட்ஸை எலிவேட் பண்ணும், அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்ணும். So it only has positive effect தான். அதனால தாம்பத்தியம் பீரியட் டைமில் இருக்கிறதுனால பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் மட்டும்தான் இருக்கே தவிர அதுக்கு எந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் கிடையாது. அவங்களுக்கும் அவங்க பார்ட்னருக்கோ ஹைஜீன் பர்ஸ்பெக்டிவ், அதாவது ஒரு சுத்தம் இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்குது, அதனால வேண்டாம் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்கன்னா that is okay. ஆனால் ஒரு சில துளிகள் தான் இருக்குது, ஸோ கான்டாக்டில் இருக்கலாம்னு அவங்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக கான்டாக்டில் இருக்கலாம். அதனால எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது.
அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, மேம் எனக்கு 3 மந்த்ஸ்லேயே வந்து அபார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் 7 மந்த்ஸ் கழிச்சு தான் வந்து இன்டர் கோர்ஸில் ஈடுபட்டோம். அதுக்கப்புறம் 2 மாதமும் ட்ரை பண்ணோம். ஆனால் எனக்கு வந்து கரு நிற்கவே இல்லை. நான் வந்து மேபி அபார்ட் ஆகி எத்தனை மாதம் கழித்து நான் ட்ரை பண்ணியிருக்கணும், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா மேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ ஒரு அபார்ஷனுக்கு அப்புறம் இத்தனை நாட்கள் கழித்து ட்ரை பண்ணணும் அப்படின்றது எந்த வாரத்தில் அவங்களுக்கு அபார்ஷன் ஆச்சு அண்ட் எந்த மாதிரியான ஒரு அபார்ஷன்றதை பொறுத்து தான். ஸோ யூஸ்வலாக இப்போ இந்த ரொம்ப சீக்கிரமாக 6 வாரங்கள், இதை முதல் 3 மாதங்கள்லேயே அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க ஒரு 2 months to 3 months gap விட்டு அடுத்து அவங்க அடுத்த ப்ரெக்னென்சியை பிளான் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் 7 மாதம் கழித்து பிளான் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக தான் பிளான் பண்ணக்கூடாதே தவிர அவங்க லேட்டாக பிளான் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் இந்த 7 மாதங்கள் கழித்து 2 மாதம் தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதே ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ அவங்களோட ஃபர்டிலிட்டி பொட்டென்ஷியல் நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம். ஒரே முறை அபார்ஷன் ஆகுறது யாருக்கு வேணால் நடக்கலாம். எல்லா பெண்களுடைய லைஃப் டைம்லையும் ஒரு முறை நார்மல் எந்த காரணமுமே பெருசாக இல்லாமல் ஒரு அபார்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அதை யோசிச்சு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியதில்லை. முதல் முறை அவங்க நேச்சுரலாக தான் கன்சீவ் ஆயிருக்காங்க. இந்த முறை 2 மாதங்கள் மட்டுமே தான் ட்ரை பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ரெகுலராக இன்னும் ட்ரை பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கருமுட்டை தான் ரிலீஸ் ஆகும். எவ்வளோ நாள் அவங்க ட்ரை பண்ணாலும் the only one chance of conceiving. So அடுத்தடுத்த மாதங்கள் ரிலாக்ஸ்டாகவும் ப்ராப்பராகவும் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கன்சீவ் ஆக முடியும். அந்த 7 மாதம் கேப்புன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. சீக்கிரமாக தான் பிளான் பண்ணக்கூடாதே தவிர 7 மாதம் கழிச்சு பிளான் பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
மேம் நான் வந்து நியூலி மேரிட் கப்புள். ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மந்த் பீரியட்ஸில் 7 டேஸ் ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் 9th அன்னைக்கு இன்டர் கோர்ஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமும் எனக்கு ப்ளீட் ஆச்சு. இது நார்மலாக, இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இப்போது அவங்களுக்கு மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறமா 9th டேல தான் அவங்களுக்கு திரும்ப செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போது லைட்டாக ப்ளீட் ஆகுதுன்றாங்க.
ஸோ ப்ளீட் ஆகுறது நார்மல் தான். செக்ஷுவல் கான்டாக்ட் அப்போ ஒரு சில ஸ்பாட்டிங்கோ ஒரு சில துளிகள் ப்ளீட் ஆகுறது பல காரணங்கள் இருக்கலாம். சில நேரங்களில் அவங்க உராய்வுகள்னால கொஞ்சம் செக்ஷுவல் கான்டாக்ட் அந்த தாம்பத்தியம் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதுனால சில துளிகள் ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஹைமன் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அதுலேருந்து ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பெண்களுக்கு வந்து ரணமாக இருக்கலாம். பெண் உறுப்பு இல்லை கர்ப்பப்பையோட வாய்ப்பகுதி சர்விக்ஸில் வந்து ஏதாவது ரணம் இருக்கலாம், அதனால ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். சில பெண்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு ப்ளீடிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பல காரணங்கள் இருக்குது. பட் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த மாதிரி ப்ளீட் ஆகிட்டே இருக்குன்னா முதல்ல ஒரு டாக்டர் அணுகி கர்ப்பப்பை வாய் பரிசோதனை பண்ண வேண்டியது அவசியம். ஸோ கர்ப்பப்பையோட வாய்ப்பகுதியில் ஏதாவது பாலிப், அதாவது சத வளர்ச்சி மாதிரி இருக்கா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது புண்ணோ இல்லை ரணமோ இருக்கா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு முறை மட்டுமே அந்த மாதிரி ப்ளீட் ஆனதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால அவங்களால கன்சீவ் ஆக முடியாதுன்னோ இல்லை அது ஒரு ரொம்ப ஒரு பயப்பட வேண்டிய விஷயம்ன்றதோ கிடையவே கிடையாது. ஸோ அவங்க நேச்சுரலாக அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறது, அது அந்த அந்த மாதம் வந்து அவங்க ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறது தாராளமாக பிளான் பண்ணலாம். திரும்ப திரும்ப அது எவ்ரி டைம் செக்ஷுவல் கான்டாக்டில் ப்ராப்ளம் இருந்து அந்த டைமில் ப்ளீட் ஆச்சுன்னா ஒரு டாக்டரை அணுகி பார்க்குறது நல்லது.
எனக்கு 25 வயசு தான் ஆகுது. நான் நியூலி மேரிட். ஸோ எனக்கு வந்து செக்ஷுவல் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப பெயினாக இருந்தது டாக்டர். அதுக்கப்புறமா இன்டர்கோர்ஸ் வைக்கணும் அப்படின்னாலுமே என்னால் மென்டலி ப்ரிப்பேர் ஆக முடியல. எனக்கு பெயினாகவே இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஸோ இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது?
ஸோ யூஸ்வலாக இப்போ தான் அவங்க ஒரு புது மண தம்பதியினராக இருக்காங்க அண்ட் ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது ஒரு வலி ஏற்படுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பெண்கள் சில நேரங்களில் ஒரு பதற்றத்தில் இருக்கும்போதோ இல்லை வலி இருக்கும் அப்படின்ற ஆல்ரெடி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போதோ அவங்க பெண் உறுப்பை டைட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்கள அறியாமலே, அவங்க வாண்டடாக பண்ணுறதுல அவங்கள அறியாமலே அந்த பெண் உறுப்பை டைட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பெண் உறுப்புன்றது ஒரு பாதை மாதிரி, it's like a passage. அதில் எல்லாமே வந்து தசைகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த பேசேஜை ரொம்ப டைட்டன் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆணுறுப்போ இல்லை எது வந்து உள்ள பெனிட்ரேஷனுக்குள்ளே போனாலும் உராய்வுகள்னால அவர்களுக்கு அதீத வலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து ரிலாக்ஸ் பண்ண வேண்டியது is very important. ஏன்னா ரிலாக்ஸ் பண்ணும்பொழுது தான் அவங்களுக்கு ப்ராப்பரான லூப்ரிகேஷன் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு ஃபோர் பிளே இல்லை வந்து அதற்கு அதாவது தாம்பத்தியத்துக்கு முன்னாடி பெனிட்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் பிளே அது அந்த டைமில் அந்த ஈரப்பதம் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா அவங்க முதல்ல ஒரு நார்மலான மனநிலையில் இருக்கணும். ஆல்ரெடி ரொம்ப பதற்றமாகவும் ஒரு பயத்துலையும் இருந்தால் கரெக்டான லூப்ரிகேஷன் இருக்காது. ப்ளஸ் அவங்க அந்த தசைகளை ரொம்ப டைட்டன் பண்ணுறதுனால அந்த இடம் வந்து ரொம்ப வந்து டைட்டண்டாகவும் நேரோவாகவும் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ஒரு ஆணுறுப்பு செலுத்தும் பொழுது ஆணுறுப்பு செலுத்தப்படுற அந்த ஆங்கிள், அந்த ப்ரெஷர் அண்ட் அந்த ஸ்பீட்லேயும் அவங்களுக்கு அதிகமான வலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேசிக்லி அதை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் அதை வந்து லைக் ஒரு பதற்றம் இல்லாமல் அந்த தாம்பத்தியத்தை அணுகுனாலே அவர்களுக்கு அவ்வளோவா வலி இருக்காது. பட் இருந்தும் அவர்களுக்கு இல்லை எனக்கு ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுக வேண்டியது அவசியம். Like someone Who can இதை பற்றி அவங்களால பேச முடிகிற ஒரு டாக்டர் அணுகி இதற்கான தீர்வுகள் பல இருக்குது. லைக் எக்ஸசைசஸ்லேருந்து கவுன்சிலிங்லேருந்து பல விஷயங்கள் இருக்குது. என்ன மாதிரி டெக்னிக்ஸ், என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் நம்ம அட்வைஸ் பண்ணால் அதை கரெக்டாக பண்ணால் கண்டிப்பாக அடுத்த தாம்பத்தியத்துலேருந்து அவங்களுக்கு எந்த வலியும் இருக்காது.
டாக்டர், நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு வந்து பிரிஞ்சால் சாப்பிட்ணுன்னு தோணுது, சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக ப்ரெக்னென்சியில் சாப்பிடவே கூடாது அப்படின்ற மாதிரியான உணவு முறைகளே கிடையாது. ஸோ எல்லா விஷயங்கள் ஒன்லி ரா ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அதாவது இப்போ சூஷி, அந்த ஃபிஷ் இருக்கு இல்லையா, அந்த ஃபிஷ் குக் பண்ணாத ஃபிஷ், குக் பண்ணாத மீட், இதுதான் வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் அண்ட் சில நேரங்களில் ப்ராப்பராக பாயில் பண்ணாத மில்க், இந்த மாதிரி பாஸ்டரைஸ்டாக இல்லாத மில்க், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம அவாய்ட் பண்ண சொல்லுவோமே தவிர not fruits or vegetables or like இந்த மாதிரி சிறுதானியங்கள் இதெல்லாம் வந்து எதுவுமே அவாய்ட் பண்ண வேண்டியதில்லை. அதனால எந்த விதமான நெகட்டிவ் எஃபெக்ட்ஸுமே குழந்தைக்கோ இல்லை தாய்க்கோ கிடையாது. பட் இப்போ இந்த பிரிஞ்சால், சீ ஃபுட் இதெல்லாம் வந்து சில பேருக்கு ஒரு அலர்ஜிக்கான ஒரு ரியாக்ஷன் இருக்கலாம். ஆல்ரெடி ஜென்ரலாகவே அவங்களுக்கு அதில் ஒரு அலர்ஜி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதை ப்ரெக்னென்சி காலகட்டத்திலையும் எடுக்கக்கூடாது. அவங்களுக்கு அதில் அலர்ஜி இருந்தால், அவங்களுக்கு அதில் அலர்ஜிஸ் கிடையாது அப்படின்னா தாராளமாக எல்லாமே எடுக்கலாம்.
மேம், அடுத்த கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முதல் குழந்தை பிறந்து 2 வருஷமாச்சு. இப்போ நான் வந்து இன்டர்கோர்ஸ் வைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இச்சிங், நமைச்சல் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு இருக்குது. இதனால செகண்ட் பேபிக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ பெண்ணுறுப்பில் ஒரு இச்சிங் இல்லை ஒரு நமைச்சல் இருக்குது அப்படின்னாலே அதற்கான முக்கிய காரணம் வந்து பெண்ணுறுப்பில் இருக்க பிஹெச் மாறுறதுனால அவர்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக ட்ரீட் பண்ணாமல் ரெகுலராக செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும்பொழுது அவர்களுக்கு அந்த நமைச்சல், அந்த வலி இல்லை டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை கரெக்டாக என்ன இன்ஃபெக்ஷன்னு பார்த்து அதற்கான மருந்துகள் எடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். ரொம்ப ஹெவி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும் போது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணால் நிறைய நேரங்களில் அதில் டிலே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா விந்துக்கள் அந்த பாதை வழியாக தான் உள்ளே போகணும். ஸோ ரொம்ப இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும்போது அது வாய்ப்புகள் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் கரெக்டாக அதை நார்மலான மெடிக்கேஷன்ஸ் எடுத்து ட்ரீட் பண்ணிட்டாலே அது வந்து செட்டில் ஆகிடும். அண்ட் ப்ரெக்னென்சி பிளானிங்கில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
மேம், அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, மேம் எனக்கு வந்து ஃபிக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்கேன். என்னோட டெலிவரி டைமில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா? இதுக்கு நான் என்ன மாதிரியான விஷயங்கள் முன்னாடியே நான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து வலிப்பு நோய், அதாவது ஃபிட்ஸ் இருக்குது அந்த பெண்மணிக்கு அப்படின்னா லாஸ்ட்டாக இருந்த எபிசோட் எப்போன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ அவங்களுக்கு கடைசியாக வந்து ஃபிட்ஸ் வந்தது அப்படின்னு ஒரு 2 வருட காலகட்டத்துக்குள்ளே, அதாவது ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் லாஸ்ட் எபிசோடு இருந்திருக்கு, அதுக்குள்ளே இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எந்த மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்களோ அது ப்ரெக்னென்சி சேஃபான மருந்து மாத்திரைகளாக மாற்றி எடுத்துக்கொள்ள வேண்டியது அப்சல்யூட்லி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் நிறுத்திடுவாங்க, ப்ரெக்னென்ட் ஆன உடனே வலிப்பு நோய்க்கான மருந்து மாத்திரைகளை நிறுத்திடுவாங்க. ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக வலிப்பு நோய்க்கான மாத்திரைகள் எடுக்கிறவங்க எடுக்காமல் விட்டுட்டால் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சில ட்ரைமெஸ்டர்ஸில் செகண்ட் ட்ரைமெஸ்டர், ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர், அதே மாதிரி டெலிவரி காலகட்டத்தில் நிறைய ஹார்மோன் மாற்றங்கள்னால அண்ட் ரத்த ஓட்டத்தில் இருக்க மாற்றங்கள்னால அவர்களுக்கு இந்த மாதிரி ஃபிட்ஸ் வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த டெண்டன்சி இருந்தால். ஸோ கண்டிப்பாக அந்த மாத்திரைகளை கரெக்டான டோசஸில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எல்லா வலிப்பு நோய்க்கான மருந்துகளுமே வந்து டெரட்டோஜெனிக், அதாவது குழந்தைக்கு பாதிப்பை கொண்டு வர விதமாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. There are pregnancy safe options. So அந்த மாதிரி மாத்திரைகளாக மாற்றி அதை கண்டினியூ பண்ண வேண்டியது is absolutely important. So இதை தாண்டி ஒரு வேளை லைக் அவர்களுக்கு சரியான கண்ட்ரோலில் இல்லை, வலிப்பு நோய் வந்துட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டெலிவரி டைமில் லேபர், அதாவது நார்மல் டெலிவரியோ இல்லை சிசேரியனோ பண்ணும் பொழுதும் இந்த மாதிரி வலிப்பு நோய்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு முதல் முக்கியமாக நம்ம சொல்கிறது மற்ற பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அதாவது சுகர், பிபி இந்த மாதிரி பிரச்சனைகள் ப்ரெக்னென்சியில் வந்துடக்கூடாது. ஸோ கரெக்டான உணவு முறைகள், கரெக்டான ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், கரெக்டாக வந்து கொஞ்சம் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். மெடிகேஷன்ஸை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ அப் பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு நியூராலஜிஸ்ட் லைக் அவர்களுடைய ஒப்பீனியனும் எடுத்து ப்ளஸ் ஒரு ஆப்ஸ்டிடிஷன், அதாவது மகப்பேறு மருத்துவர் மற்றும் ஒரு நரம்பியல் நிபுணருடைய ஆலோசனையின் பேரில் தான் அந்த ப்ரெக்னென்சியை கொண்டு போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் டெலிவரி காலகட்டத்தில் அவர்களுக்கு எப்போ இப்போ இந்த ப்ரெக்னென்சியில் எப்போ ஃபிட்ஸ் வந்திருக்கு, இல்லை வந்துதா வரலையா, அவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து என்ன மாதிரியான டெலிவரி பண்ணலாம், நார்மலா இல்லை சி செக்ஷனா என்னன்றதை நம்ம டிசைட் பண்ணலாம். அப்படி நார்மல் டெலிவரி அந்த மாதிரியான ப்ராசஸ்க்குள்ளே போகும்பொழுதோ இல்லை சிசேரியன் போகும்பொழுதோ எமர்ஜென்சிக்கான வலிப்பு நோய் மெடிக்கேஷன்ஸ் வச்சுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். இதில் வலிப்பு நோய்கள் சில நேரங்களில் ரொம்ப அதிகமாக வரும் பொழுது உள்ள, அதாவது பிரெயினில் ப்ளீட் ஆகிறதுக்கோ இல்லை இன்ட்ராக்ரேனியலாக ஹெமரேஜ் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம ரொம்ப ஏர்லியாகவே அதெல்லாம் பார்த்து அதற்கான மெடிக்கேஷன்ஸ் கரெக்டாக எடுத்து ஃபாலோ பண்ணாலே ப்ரெக்னென்சியை சேஃபாக கொண்டு போக முடியும். ரொம்ப வந்து சில நேரங்களில் அதிக வலிப்பு நோய் இருக்கவர்களுக்கு சில மருந்து மாத்திரைகள் ஒரு ரிஸ்க் ஃபேக்டரில், ஸோ அவர்களுக்கு அது இல்லைன்னா கண்டிப்பாக அதில் ப்ராப்ளம் வரும்ன்ற ஃபேக்டரில் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்போ குழந்தை வளர்ச்சியிலையோ இல்லை குழந்தையோட வெயிட் கெயின்லேயோ இல்லை குறை மாதத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸ் கொடுக்கறதுமே ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு செட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு தான். யூஸ்வலாக கண்ட்ரோல்டாக ப்ரெக்னென்சி சேஃப் மெடிக்கேஷன்ஸே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அவங்களோட இன்னொரு பயம் என்னவா இருக்குன்னா, குழந்தைக்குமே என்ன மாதிரியே இந்த ப்ராப்ளம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்குது டாக்டர்?
ஸோ பல காரணங்கள்னால இந்த வலிப்பு நோய் வரலாம். ஸோ முக்கியமாக வந்து ஹெட் இன்ஜுரி, அதாவது ஒரு ட்ராமா, எங்கேயாவது அவங்க அடிபட்டு ஹெட்டில் அடிபடுறதுனால அவர்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இருந்து வலிப்பு நோய் வந்திருக்கலாம். இல்லை மைனரான ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு அடிபட்டிருக்கலாம், பட் அதுலேருந்து ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கலாம். சில குழந்தைகள் இல்லை நபர்களுக்கு வந்து ஹார்மோன் சில என்சைம்ஸ் சேஞ்சஸ்னால அவர்களுக்கு வந்து ஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஸோ முக்கியமான ஜெனட்டிக்கான காரணங்கள் ஏதாவது இருந்தால் தான் அது வந்து குழந்தைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, which is very rare. So அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அவங்க அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அவர்களுக்கு ஃபிட்ஸ் ப்ரெக்னென்சியில் வரும்பொழுது குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ குழந்தையோட வளர்ச்சி, குழந்தையோட வெயிட் கெயின் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரம் நஞ்சுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் ரொம்ப குறையிறதுனால குழந்தைக்கு வந்து மூச்சு திணறலோ இல்லை வந்து குழந்தை உள்ளே வந்து பாதிப்பாக ஒரு இறக்கிறதுக்கோ வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஃபோக்கஸாக இருக்கணுமே தவிர அந்த குழந்தைக்கும் அது வரணுன்ற அவசியம் இல்லை. ஜெனட்டிக் ஃபேக்டராக இருந்தால் மட்டும்தான் அது குழந்தைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த கேள்வி என்னவா இருக்கு டாக்டர்? சுற்றி இருக்கிற எல்லாருமே என்னை சந்தோஷமா இருன்னே சொல்கிறாங்க. அழுதுறாத, நீ அழுதா குழந்தை வந்து அதுவும் ரொம்ப சேடாகவே பிறக்கும், இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன டிஃபால்ட்டோ ஏதாவது ஒரு விஷயத்தோட தான் அந்த குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இமோஷ்னல் கோஷன்ட், அதாவது ப்ரெக்னென்சியில் வந்து இமோஷ்னலாக எப்படி இருக்கணும் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கிறது is important. ஹாப்பினா நார்மல் அண்ட் ஹாப்பியாக இருக்கிறது, பாசிட்டிவாக இருக்கிறது is very important. ஏன்னா வந்து இப்போது ஆனால் அதுக்காக சின்ன ஒரு விஷயத்துக்கு அழக்கூடாது, இல்லை ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்போது அவங்க வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது. க்ரானிக்கான ஸ்ட்ரெஸ், ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சலுக்குள்ளே இருக்காங்க, ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே இருக்காங்க, இல்லை எப்போவுமே வந்து நெகட்டிவாக யோசிச்சு ரொம்ப பயந்து ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அப்போ ஹார்மோன் கார்டிசால் அப்படின்றது ஒன்று அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும் அவங்க பிளட்டில். ஸோ இது வந்து குழந்தையோட வளர்ச்சி, குழந்தையோட டெவலப்மெண்ட் அண்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட குழந்தையோட எமோஷன்ஸ் லைக் அதுவுமே டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய ஆய்வுகள் இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில். அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப இரிட்டபிளாவோ எமோஷ்னலாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பின்காலத்தில் கூட அதனுடைய பாதிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஆய்வுகள் இருக்குது. ஸோ க்ரானிக்காக ரொம்ப நாட்கள் ஸ்ட்ரெஸ்ஸில், மன உளைச்சலில், ரொம்ப பதற்றத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருந்தால் அதை ரெகுலேட் பண்ணி கொஞ்சம் மெடிடேஷன் இல்லை ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் இல்லை வந்து கொஞ்சம் தெரப்பி இந்த மாதிரி போய் அவர்களை அவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்க வேண்டியது is absolutely important. எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாகவும் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாகவும் பாசிட்டிவான விஷயங்கள் படிக்கிறது, மியூசிக் கேட்குறது, இந்த மாதிரி பண்ணும்பொழுது குழந்தையும் ஒரு பாசிட்டிவான ஒரு வூம்ப் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ கர்ப்ப பையில இருக்கும்பொழுதே குழந்தைக்கு ஒரு பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது குழந்தையோட இமோஷனல் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங்க்கு லேட்டர் டேஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது.
அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, டாக்டர் நான் கல்யாணத்துக்கு அப்புறமா பெருசாக விருந்துக்கெலாம் போகல, ஆனாலும் எனக்கு வந்து வெயிட் வந்து நான் வந்து ரொம்பவே வெயிட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கோட பீரியட்ஸ் வந்து ரொம்ப டிலேவாகவே இருக்குது. அண்ட் எனக்கு வந்து சில டைமில் வந்து ரொம்ப ஹெவியாக ப்ளீட் ஆகும், சில டைமில் வந்து பெருசாக ப்ளீட் ஆகாது. இப்போது ஒரு 1 இயர் கழிச்சு மறுபடியும் எனக்கு வந்து நார்மலாக என்னோடய பீரியட்ஸ் வந்திருக்கு. இதுக்கப்புறம் நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அண்ட் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா எனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ எப்படின்னா இப்போ லைக் மேரேஜ்க்கு அப்புறம் இமீடியட்டாக ஒரு வெயிட் கெயின் இருக்கிறது அப்படின்றது ஒரு அதுதான் ஒரு ப்ராப்ளம். ஸோ வெயிட் கெயினோ இல்லை அவங்க நடைமுறை வாழ்க்கையில் ஒரு மாற்றமோ ஏற்படும் பொழுது அதனால சில ஹார்மோன் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதில் என்னென்னா ஆண் ஹார்மோன் லெவல் பெண் ஹார்மோன் லெவலை விட அதிகரிக்கும். அது அதிகரிக்கும் பொழுது நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ்னாலே கண்டிப்பாக ஹார்மோன் சுழற்சியில் ஒரு மாற்றம் இருக்குது. சரியாக கருமுட்டைகள் வெடிக்கலை, அதனால தான் அவங்களுக்கு கரெக்டாக பீரியட்ஸ் வரலன்றது தான் பேசிக்கான காரணம். ஸோ இந்த பிரச்சனை இருக்குது. அண்ட் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட வெயிட் கம்மி பண்ணி அவங்க கரெக்டான ஒரு உணவு முறை, எக்ஸசைஸ் அந்த மாதிரி கொண்டு வந்து அவங்க பீரியடை இப்போ ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போது இப்போ வந்து அவர்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி கரெக்டாக தான் இருக்குது, கருமுட்டை கரெக்டாக தான் ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ கரெக்டாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சீரான தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் முன்னாடி இருந்த மாற்றங்கள், இப்போ நீர்க்கட்டி மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு, ஹார்மோன் மாற்றங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் அது வந்து கம்ப்ளீட்டாக சரியாகாது. ஸோ அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு ஸ்கேனில் வந்து பார்க்கும்பொழுது தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹார்மோனும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் கருமுட்டை குவாலிட்டி கொஞ்சம் குறையிறதுக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஒரு வருட காலம் சீரான தாம்பத்தியத்தில் ட்ரை பண்ணியும் கன்சீவ் ஆக முடியலன்னா இந்த ஹார்மோன்ஸை ஒரு வருட காலம் சீரான தாம்பத்தியத்திற்கு பிறகும் அவர்களால் கன்சீவ் ஆக முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஸ்கேன் எடுத்து நீர்க்கட்டி எப்படி இருக்குது அண்ட் இந்த பிளட் டெஸ்ட்டில் ஹார்மோன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் பிளான் பண்ணி கன்சீவ் ஆகும்பொழுது கண்டிப்பாக அவர்களால் கன்சீவ் ஆக முடியும்.
So thank you doctor, thank you so much.
Thank you.
Sathyabama Institute of Science and Technology presents Mad Vibe Fest Edition 2 by Silver Tree. நடைபெறும் இடம் sir Mutha Venkata Subbarao concert hall. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 17 மாலை 6:30. Ticket link in the description.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.